மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க உங்கள் ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி சனி பகவான் எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டுகள் சஞ்சரிக்கக்கூடியவர். இவர் இப்போ பிறக்கப் போகின்ற மார்ச் மாதம் 2025 வருடத்தில் 29ஆம் தேதி கும்பராசியில் உள்ள பூரட்டாதி 3ஆம் பாதத்திலிருந்து மீன ராசியில் உள்ள பூரட்டாதி 4ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சியாக உள்ளார். ஏறத்தாழ 30 ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் மீன ராசிக்கு வருகை தருகிறார். இந்த சனி பகவானின் பெயர்ச்சிகளின் காரணமாக உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். நினைத்ததை சாதிக்கும் வரை தொடர்ந்து செயல்படக்கூடிய மேசராசி நண்பர்களே, உங்களது வாழ்க்கையில் நல்லது கெட்டது, தோல்வி வெற்றி என்று எதுவாக இருந்தாலும் இரண்டையும் சரி சமமாகவே பாவிக்கும் நீங்கள் மற்றவர்களுக்காக உழைப்பதில், உண்மைக்காக போராடுவதிலும் எப்பொழுதும் முதலிடத்தில் இருப்பீர்கள். கடந்த காலத்தை நீங்கள் படிப்பினையாக எண்ணக்கூடியவர்கள். நிகழ்காலத்தை விட எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை தான் உங்கள் மனதில் மேலோங்கி இருக்கும். அது பற்றிய எப்பொழுதும் சிந்தனை செய்து கொண்டே இருப்பீர்கள். ஒரு வேலையை நீங்கள் கையில் எடுத்துவிட்டால் அதை எப்படி முடிப்பது என்ற சூட்சமும் தெரிந்தவர்கள் நீங்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏழரை சனி தொடங்குகிறது. சனி பகவான் உங்கள் ராசிக்கு விரய சனியாக சஞ்சரிக்க இருக்கிறார். இதுவரையில் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என்னும் 11ஆம் வீட்டில் சஞ்சரித்த சனி பகவான் உங்களுக்கு பல்வேறு நன்மைகளை இந்த காலகட்டத்தில் வழங்கி வந்து கொண்டிருந்தார். தொழில் மூலம் சிறப்பான வருமானம், வீட்டில் மகிழ்ச்சி, ஆனந்தம் என்ற நிலையுடன் பொன் பொருள் சேர்க்கையும் புதியவர்களால் முன்னேற்றம், சந்தோஷம் என்று கண்டிருப்பீர்கள். உங்களில் ஒரு சிலருக்கு தொழில் மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம், ஊர் மாற்றம் என்ற மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். அதனால் உங்களுக்கு லாபமும் பல மடங்கு வந்திருக்கும். இருந்தாலும் பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் இருந்த ஸ்தானம் எதுவாக இருந்தாலும் கோச்சார ரீதியாக வரும்போது அவர் சஞ்சரிக்கும் இடத்திற்குரிய பலன்களை ஏற்ற இறக்கமின்றி கொடுத்து விடுவார். அதனால் 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துவார். சனி பகவான் 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு ஏழரை சனியின் காலம் தொடங்குகிறது. ஏழரை சனியின் முதல் சுற்று மங்கு சனி என்றும், இரண்டாவது சுற்றை பொங்கு சனி என்றும், மூன்றாவது சுற்றை மரண சனி என்றும் சொல்லலாம். ஆனால் சனி பகவான் தன்னுடைய ஏழரை சனி காலத்தில் யாருக்கும் மரணத்தை அளிப்பதில்லை. அதற்கு மாறாக நீங்கள் சங்கடப்படும் அளவிற்கு நிறைய பாடங்களை புகட்டுவார்.
ஏழரை சனி காலத்தில் யார் யாரையெல்லாம் பாதிப்பிற்கு உள்ளாக்குவார் என்பதை பற்றி இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். 29.3.2025 அன்று உங்கள் ராசிக்கு 12ஆம் வீடான மீன ராசியில் ஏழரை சனியின் விரய சனியாக சஞ்சரிக்கப் போகிறார் சனி பகவான். உங்கள் ராசிக்கு ஜீவனஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் அவரே அதிபதியாகுவார். மேலும் சொல்ல வேண்டுமென்றால் உங்கள் ராசிக்குள் சஞ்சரிக்கும் போது அவர் பலமிழந்தவராக நீச்சமாகி விடுவார். சனி பகவான் உங்கள் ராசியில் நீச்சம் அடைந்தாலும் நியாயம் தவறாத நீதிபதியான அவர் கோச்சார காலத்தில் சாதகத்திற்குரிய பலாபலன்களை அனுபவிக்க வைப்பதில் கண்டிப்பானவர், அனுபவிக்கும்படி செய்திடக்கூடியவர். ஈசனாகவே இருந்தாலும் அவரையும் சனி பகவான் விட்டு வைத்ததில்லை. அவர்களுக்குரிய காலங்களில் அவர்களை பற்றி அவரவரின் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப பலன்களை வழங்கிடக்கூடியவர். பாவங்கள் புரிபவர்களுக்கு கடுமையானவராகவும் புண்ணியங்கள் செய்பவர்களுக்கு மென்மையானவராகவும் விளங்குவார். அதன் காரணமாகத்தான் அவர் ஜாதகரையே பிடிக்கும் ஏழரை ஆண்டு காலத்தில் அதற்கு ஏற்ப நடந்து கொண்டு ஒரே ராசியினராக இருந்தாலும் ஒருவருக்கு கடுமையான சோதனைகளையும் மற்றவர்களுக்கு அவர்களால் சமாளித்துவிடக்கூடிய அளவிற்கு சாதாரண பிரச்சனைகளையும் வழங்குகிறார். சனி பகவான் இந்த நிலைப்பாட்டின் காரணமாக மேச ராசிக்காரர்களாகவே இருந்தாலும் ஒவ்வொருவருக்கும் அவரவரின் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப மாறுபட்ட பலன்களை சனி பகவான் வழங்குவார். இவையெல்லாம் சரி, உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் லாபசனியாக கடந்த 2.5 ஆண்டு காலம் விளங்கி உங்கள் வாழ்க்கையில் வளத்தையும் நலத்தையும் சேர்த்த சனி பகவான் இப்பொழுது உங்களுக்கு ஏழரை சனியின் விரய சனியாக எப்படி பலட்ட பலன்களை வழங்கப் போகிறார்? ஏழரை சனியின் ஆரம்ப பகுதியான இந்த காலத்தில் காரியத்தில் தேக்கமும் வருமானத்தில் குறைவும் உண்டாகும். பொருள் விரயமாகும். வீண் அலைச்சல், மன உளைச்சல் ஏற்படும். மதிப்பிற்கும் கௌரவத்திற்கும் பங்கம் உண்டாகும். குடும்பத்தில் சண்டைகளும் சச்சரவுகளும் பிரிவும் சிலருக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். எதிரிகளால் இடையூறு, தீய வழியில் செல்வதற்கு சந்தர்ப்பங்கள் அமையும் என்கிறது சோதிட சாஸ்திரம். எந்த ராசிக்கு எந்த கிரகம் நன்மைகள் புரியும், எந்த கிரகம் கெடுதல் புரியும் என்பதையும், எந்த வீட்டில் இருந்தால் எத்தகைய பலன் வழங்குவார் என்பதை ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. பொதுவாக சனி பகவானின் பார்வைப்படும் இடங்கள் பாதிப்பு உள்ளாகும் என்பது விதி. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் அங்கிருந்து உங்கள் ராசிக்கு தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் மற்றும் சத்ருஸ்தானத்தையும் பாக்கியஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். குடும்பஸ்தானத்தை பார்க்கும் சனி பகவானால் குடும்பத்தில் பிரச்சனைகள் தலை தூக்கும். ஒரு சிலருக்கு குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லும் நிலையும் உருவாகும். பேச்சில் நிலையற்ற தன்மை ஏற்படும். வாக்கு தவற நேரிடும். சந்தோஷம், நிம்மதி என்பது இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு போகலாம். அதே போல பொருட்களும் இந்த காலகட்டத்தில் களவு போகும். எனவே கவனமுடன் இருங்கள். பொருளாதார இழப்பு உண்டாகும். வருமானம் தடைப்படும். செலவுகள் அதிகமாகும். குடும்பத்தினரின் நடவடிக்கையால் மன துன்பம் அடைவீர்கள். சத்ருஸ்தானத்தை பார்க்கும் சனி பகவானால் பாதிக்கப்பட்ட உங்கள் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். பலவீனம் நீங்கி வேகமாக நடமாடுவீர்கள். எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் இருக்கும் இடம் தெரியாமல் செய்கின்ற சக்தி உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டாகும். அபார ஆற்றல் படைத்தவராக மாறுவீர்கள். மனதில் துணிச்சல் அதிகரிக்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த போட்டிகளாளர்கள் விலகி செல்வார்கள். இழுபறியாக இருந்த பிரச்சனைகளும் வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாகும் என்பதால் எந்த சூழ்நிலையிலும் வாழ்ந்துவிடக்கூடிய சக்தியை உங்களுக்கு சனி பகவான் வழங்குவார். பாக்கியஸ்தானத்தை பார்க்கும் சனி பகவானால் தந்தை ஆரோக்கியத்திற்கு நெருக்கடியும் கேடும் ஏற்படும். ஒரு சிலர் தந்தையை இழக்க வேண்டிய நிலைக்கு ஆளாக வேண்டியதாக இருக்கும். உங்களை விட மூத்தவர் மற்றும் நெருங்கியவர்களின் வெறுப்புக்கும் பகைக்கும் ஆளாகும் நிலையும் உருவாகும். தொழிலிலும் தடைகளும் வருமானத்தில் முடக்கமும் உண்டாகும். உறவினர்களின் வெறுப்பிற்கும் இந்த காலகட்டத்தில் ஆளாக வேண்டியிருக்கும். எனவே கவனமுடன் இருங்கள். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் 2.5 ஆண்டு காலத்திற்கும் இத்தகைய பலன்களையே வழங்குவார் என்று நினைத்து பயந்து விடாதீர்கள். காரணம், 2.5 ஆண்டுகளும் ஒரே கதியில் ஒரே சாரத்தில் அவர் இருப்பதில்லை. இருக்கின்ற இடத்தில் ஆண்டிற்கு 4 மாதங்கள் வக்ரகதிக்கு ஆளாவார். அத்தகைய காலங்களில் மேலே சொன்ன கெடு பலன்களை அவரால் வழங்க முடியாமல் போகும். அத்துடன் குரு பகவான், ராகு பகவான், கேது பகவானின் சஞ்சார நிலைகளையும் நாம் கவனிக்க வேண்டும். விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் 12/7/2025 முதல் 27/11/2025 வரையும், மீண்டும் 26/7/2026 முதல் 10/12/2026 வரையும் வக்ரகதியில் சனி பகவான் சஞ்சரிப்பார். இந்த காலகட்டத்தில் விரய சனியின் பாதிப்பிலிருந்து உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். உங்கள் வாழ்வில் உண்டான நெருக்கடிகள், பிரச்சனைகள் நீங்கும். நன்மைகள் அதிகரிக்கும். பல வழிகளிலும் அவதிப்பட்டு வந்த உங்கள் நிலையில் மாற்றம் உண்டாகும். பெரிய பாதிப்புகளில் இருந்து விடுபடுவதுடன் உங்கள் முயற்சிக்கு வெற்றிக்கு மேல் வெற்றி அடைவீர்கள். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். திருமணம், வீடு கட்டுதல் என்ற சுப நிகழ்ச்சிகள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சங்கடங்கள் இல்லாத காலமாக இருக்கும். இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு வந்தது போல் உங்கள் வாழ்வில் ஒரு மாற்றம் இருக்கும். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பரிகாரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோன்னா, ஏழரை சனியின் பாதிப்பிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ள ஒரு முறை திருநள்ளாருக்கு சென்று நல தீர்த்தத்தில் நல்லெண்ணெய் தேய்த்து நீராடிவிட்டு ஆலயம் சென்று சிவபெருமானுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் அர்ச்சனை செய்து வணங்கி வழிபட்டு வாருங்கள். சனிக்கிழமை தோறும் அருகில் உள்ள சிவாலயம் சென்று சனீஸ்வர பகவானுக்கும் கால பைரவருக்கும் நல்லெண்ணெய் தீபமிட்டு வழிபட்டு வாருங்கள். நன்றி, வணக்கம்.